தலை தனியா உடல் தனியா வெட்டுப்பட்டு உயிர் தியாகம் செஞ்சிருக்கிறது. வெயில் மழை பனி பார்க்காம தாய் நாட்டை காவல் காத்த நம்ம சோல்ஜர்ஸ்.
ஜீவன் கேர் சென்டர் மது மற்றும் போதை பழக்கத்திற்கு அடிமையாளருக்கு சிகிச்சை மையம் தமிழ்நாடு முழுவதும். தொடர்புக்கு nine zero two five nine one two three four five double nine four one nine eight seven eight four one.
Hi, hello, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு cinema newsல ரெண்டு சூப்பர் டூப்பர் மங்களகரமான நியூஸ் வந்து பார்க்க போறோம் இல்லையா? ஸோ ஃபர்ஸ்ட் நியூஸ் என்ன தெரியுமா?
எஸ். ம் பிக் பாஸ் அந்த பற்றி பேசணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பிக் பாஸ்குள்ள ஒருத்தவங்க வந்துட்டதுக்கப்புறம் பெரிய ஃபேமஸ் ஆகிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் ஃபஸ்ட் சீசனில் பார்த்தீங்கன்னா ஓவியா, செகண்ட் சீசனில் அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஜூலி.
ஆமா, ஃபர்ஸ்ட் சீசன் ஜூலி கூட இருக்காங்கப்பா.
ஆமாம், நிறைய பேர் அதுதான் சொல்கிறேன், இந்த பிளாட்ஃபார்ம் யூஸ் பண்ணி பெரிய ஆளுங்க நிறைய பேர்.
செகண்ட் சீசன்ல யாஷிகா, ரித்விகா, ஐஸ்வர்யா தத்தா வச்சு சேவ போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபேம் ஆனாங்க.
ஆமாம்,
ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் சீசன்ல வந்து ரம்யா என்எஸ்கே இருந்தாங்க இல்லையா?
பாடகி, சின்ன குயில், அழகான குயில், அந்த குயில் மாதிரி ஒரு பாட்டு, அந்த மாதிரி வந்து ஒரு அழகான குரல் அவங்களுக்கும் இருக்குது.
சின்ன குயில் சித்ராப்பா,
ஸோ அவங்க பார்த்தீங்க அப்படின்னா அழகான குரல், அது உங்களுக்கு ரசிக்க தெரியலன்னு நினைக்கிறேன்.
அவங்களுக்கு ஹஸ்கியான குரல் தான் இருக்கு. ஆமா ஆமா, ஏ நான் நான் சொல்லவே இல்லை, கோர்த்து விடாதீங்க.
ஆ எஸ்
ஹஸ்கியான குரல், குயில் குரல், குயிலோட குரல் வேற அப்படின்னு சொன்ன அவ்வளவுதான்.
அப்படின்னு சொல்லி
ரொம்ப ரொம்ப நல்ல சிங்கர் அவங்க.
எஸ்.
ஸோ அந்த அந்த டைம் இருக்கும்போது எல்லாத்துக்கும் தெரியும் அவங்களுக்கு ஆல்ரெடி ஒரு மேரேஜ் ஆகி she got டிவோர்ஸ்ட் அப்படின்னு தெரியும்.
ம்
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க லைஃப் வந்து கிக் ஸ்டார்ட் பண்ணி ஆரம்பிக்க போறாங்க. She is going to get married seems yeah.
ஆமாம், அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து நம்ம செகண்ட் சீசனில் ஜென்னி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு ஃபோட்டோ போட்டிருந்தாங்க.
ஆமா, ஆ
அதாவது ரம்யாவும் அதுக்கப்புறம் நீலக்குயில் பட புகழ் சத்யா இருக்கார் இல்லையா, ஸோ அவங்க ரெண்டு பேருக்கு மாதிரி ஒரு ஃபோட்டோ போட்டு ஒரு வாழ்த்துக்கள் தெரிவித்து போட்டிருந்தாங்க.
ஆமா, ஓகே.
இது மூலமாக நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சா இல்லை கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்ற கன்ஃபியூஷன் ஒரு பக்கம் இருந்தாலும், ஸோ ஏதோ ஒரு மங்களகரமான ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்றது மட்டும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
ம்
நான்
ஆனா எனக்கு தெரிஞ்சு கல்யாணம் ஆயிடுச்சுங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் எவ்வளவு தூரம் உண்மைன்னு தெரியல. ரம்யா என்எஸ்கே பேச்சுல
பட் ஆனால் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணித்தாங்க. நிறைய பேர் வந்து கீழே கமெண்ட்ஸ் பண்ணித்தாங்க. அது முக்கியமாக வந்து கீழே என்ன பண்ணுறாங்க, விஜய் டிவிக்கு இதுதான்ப்பா வேலை அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணாங்க.
இருங்க நம்ம பார்ப்போமா? ஆமா ஆமா, தெரியும்ல, செந்தில் ஸ்ரீஜா, ஆலியா மனசா, ஆலியா மனசா.
செந்தில், ஆலியா மானுசா, இந்த மாதிரி எக்கச்சக்கமான
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா ஒரு புதிய காதல் மலர்ந்துட்டு இருக்கு.
கவின் மற்றும் லோஸ்லியா. எஸ், அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிறைய இது நடந்துட்டு இருக்கு.
ஏ கவின் மற்றும் லாஸ்லியெல்லாம் புதிய காதலா?
புதிய காதல் வரப்போகுது, அதெல்லாம் அப்கமிங்ல இருக்கு.
ஏ ஆமாப்பா, இவங்க ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. ஆனா எதுவுமே போடல.
ஆ
சத்யா ஆக்டர்னு போட்டு ஒரு ஹார்ட் போட்டிருக்காங்க.
ம் அந்த ஆர்ட்டுக்கு என்ன மீனிங் எல்லாருக்குமே தெரியும்.
ஆனா பேர் நல்லா தான் இருக்கு.
நம்ம சின்ன வயசுலேருந்து அந்த எட்டாவதுலேருந்து வரைஞ்சி அம்பெல்லாம் விட்டுருப்போம். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஈஸியாக கண்டுபிடிச்சலாம் நினைக்கிறேன்.
ம் இவரும் போட்டோ போட்டிருக்காருப்பா, கண்ணுக்குள்ள ஹார்ட் வெளிலற மாதிரி.
ஆமாம், இனியும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் வந்து அந்த அழகான ஜோடிக்கு தெரிவித்துக் கொள்வது நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம்னு சொல்லிட்டு அடுத்த அப்டேட்குள்ள போயிடலாம்.
நெக்ஸ்ட் நியூஸ் என்ன தெரியுமா? ஆப்வியஸ்லி பிக் பாஸ் பத்தி தான். ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரோமோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அவங்களுக்கே அவங்க ஃபர்ஸ்ட் பிளேஸ் கொடுத்துட்டாங்க, which is very good.
ம்
அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் நல்லா இருந்தது.
ம்
இன்னைக்கு அதே மாதிரி சேரன் சார் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி நான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் கொடுக்கணும், நானே எனக்கு கொடுத்துக்கிறேன்.
ம்
ரீசன் என்ன அப்படின்னா, இங்க இருக்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஆர்மி இருக்கு, ஒரு ஒரு ஃபேன் ஃபாலோயிங் இருக்கு. ஆனா அவங்க எல்லாருமே என் படத்தை பார்த்துருக்காங்க, அவங்க எல்லாருமே என்ன ஃபாலோ பண்ணியிருக்காங்க.
எஸ்
ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லாமல் எனக்கு இங்க இருக்கிறவங்களோட வயதும் அதிகம், அனுபவமும் அதிகம். ஸோ நிறைய பேர் யங்ஸ்டர்ஸ்னால தான் வின் பண்ண முடியும். நீ போய் என்ன பண்ண போறேன்னு கேட்டிருந்தாங்க. பட் இவ்வளோ தூரம் போட்டி போட்டு வந்ததே நான் ஒரு வெற்றியா நினைக்கிறேன். ஸோ எனக்கு தான் அந்த ஃபர்ஸ்ட் பிளேஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த கான்ஃபிடன்ஸ்க்கு ஒரு பெரிய கைத்தட்டு ஃபர்ஸ்ட் விஷயம்.
எஸ், கண்டிப்பாக.
செகண்ட் விஷயம் என்ன தெரியுமா?
ம்
இது முழுக்க முழுக்க என்னோட கருத்து, ஓகேவா?
ம்
ஸோ செகண்ட் விஷயம் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஸ்ட்ராட்டஜி நாலு பேர்த்த லவ் பண்ணி இது பண்ணும் அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜி ஒரு பக்கம். லாஸ்ட்லி அப்பா வந்துட்டு போயிட்டு கூட கவின் வந்து லாஸ்லியாவை இப்படியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. லாஸ்லியாவும் பாக்குறாங்களே, நம்மளுக்கு சொல்லிட்டு போயிருக்காங்களே, பட்டுன்னு ஒரு வார்த்தை, நீ கேம் ஃபோக்கஸ் பண்ண, நானும் ஃபோக்கஸ் பண்ண, இதுக்கு மேலே அதை பத்தி பேசாதன்னு சொல்லலை, அதை பத்தி அவங்களும் வளர்த்திட்டு இருந்தாங்க.
ம்
அந்த மாதிரி ஒரு பிளேயர் ஒரு பக்கம், ரெண்டு பேர் வந்து out of the track totally.
ம்
இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாம ஒரு மீரா முத்துன்னு ஒரு பொண்ணு எதுக்குள்ள வந்துச்சுன்னு தெரியல, அவங்க ஒரு பக்கம். ஸோ வனிதா வந்து டுவர்ட்ஸ் லாஸ்ட் நல்லா விளாண்டாங்க. பட் வந்து அவங்க நிறைய அவங்களாம் நிறைய சர்ச்சைகள் இருந்தது. அபிராமி மது மதுமிதாவும் தப்பு தான், ஒரு பேட் எக்ஸாம்பிளா ஹேண்ட் கட் பண்ணி இது பண்ணிட்டாங்க.
ம்
அபிராமியும் வந்து பாத்தீங்கன்னா இடையில வந்து கவின் முகேன் அதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கன்ஃபியூஷன். ஆக முதல்ல யாருமே கேம் பத்தி ஃபோக்கஸ் பண்ணல. நிஜமாவே கேம் ஃபோக்கஸ் பண்ண ஒரு நாலு பேர் கண்டிப்பா ரொம்ப அஞ்சு பேர் ரொம்ப டிசர்விங்கா இருக்காங்க. யாருன்னா சேரன் சார், ஷெரன், தர்ஷன், மொகேன் அண்ட் சாண்டி.
முகின், ஆமாம்,
சாண்டியும் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்க்கு முக்கியத்துவம் கொடுத்தாலும் எந்த டாஸ்க்லயும் அவங்க விட்டு கொடுத்தது கிடையாது.
எஸ்.
முகேன் வந்து கைவினை பொருட்கள் பண்றது மட்டும் இல்லாம அவருக்கு ஒரு திறமை இருக்கு. நடுவுல அபிராமியோட சில விஷயங்கள் பிரேக் டவுன் ஆனாலும் he came up back.
ம்
Darshan எப்பவுமே அவர் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி ரொம்ப டிசர்விங்கான கண்டஸ்டன்ட், எல்லாருமே அவர் தான் ஃபர்ஸ்ட்னு சொல்றதுக்கு இருக்காரு. சேரன் சார் ஆப்வியஸ்லி இவ்வளோ வயசானாலும் அவங்க என்னைக்குமே விட்டு கொடுத்தது இல்லை, நிறைய பண்ணிட்டு இருக்காரு, நிறைய மைண்ட் என்ன சொல்றது கஷ்டங்கள் இருந்தாலும் பண்ணிட்டு இருக்காரு, ஓகேவா?
ஆமாம்.
அண்ட் ஷெரன் யார் ரொம்ப தும்புக்கும் போகாம எல்லாத்துக்கூடயும் க்ளோஸா ரிலேஷன்ஷிப் இருக்கிறது பெரிய விஷயம் அவங்க சொன்ன மாதிரி. ஸோ இவங்க எல்லாம் அஞ்சு பேருமே ரொம்ப டிசர்விங்கா இருக்காங்க. ஸோ டிசர்வ் டிசர்விங்கா இருக்கிறவங்களுக்கு ஓட்டு போட்டு தயவு செஞ்சு அவங்கள ஸ்டேஜுக்கு கொண்டு வாங்க. இந்த லவ் பேர்ட்ஸ் எல்லாம் வெளில வந்து அவங்க லவ் பண்ணிட்டோம், தப்பே கிடையாது. இது வந்து என்னோட கருத்துன்னு சொல்லிட்டு அப்படியே கடைசி கிளம்பிடுறோம். உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிட்டு tata bye, take care from Vimalan Swathi Krishnan. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
அஜித் சார் என்ன பண்ணார், உடனே வந்து அடுத்த டேட்டு கொடுத்தாரு அவருக்கு. அவரு தான் நிற்பார். கமல் சாரை போய் கேளுங்க, அர்ஜுன் எத்தனையோ படத்துக்கு விட்டு கொடுத்துருக்காரு. ஒரு கோடி ரூபாய் கடைசி நேரத்தில் அவரால் கொடுக்க முடியல. இப்போ கூட சொல்கிறேன், உங்கள் இதில் பார்த்து கூட அவர் பதில் சொல்லட்டும்.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரமே சினிமா ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுட்டு இருக்கோம். அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டு இருக்கீங்க, டிக்கெட்ஸும் வின் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேவி ஆனந்த் இயக்கத்தில் சூர்யா சார் நடித்து அந்த கூட்டணியில் எத்தனை படம் பண்ணியிருக்காங்க, ஸோ அதோட எண்ணிக்கை என்ன அப்படின்றது தான் கேள்வி. ஸோ ஆப்ஷன் ஏ வந்து அஞ்சு, ஆப்ஷன் பி மூணு, ஆப்ஷன் சி நாலு, ஆப்ஷன் டி ரெண்டு. ஸோ இதில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை கரெக்டாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. கரெக்டாக அனுப்புகிறவங்களுக்கு இந்த வாரம் ரிலீஸ் ஆகிற படத்துக்கு மூவி டிக்கெட்ஸ் ஈஸியாக வின் பண்ணலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.